Hi friends, Zee Tamil தொலைக்காட்சியில் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் கார்த்திகை தீபம் சீரியலில் போலீஸ் கைது பண்ணி அழைச்சிட்டு போகிற ஆனந்த தனது கைக்குள் போட்டுக்கொள்ள ராஜேஸ்வரியும் ஐஸ்வர்யாவும் திட்டம் போட்டு ஆனந்த ஜாமீனில் எடுக்கிறாங்க. மேலும் உன்னை பெயிலில் வெளியில் எடுத்த என்ற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, அப்படி தெரிஞ்சால் பெரிய பஞ்சாயத்து ஆயிடும்னு சொல்ல ஆனந்தும் இப்போதைக்கு வெளியில் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி சரின்னு சொல்லிடுறாரு. அடுத்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நேரடியாக வீட்டுக்கு வந்த ஆனந்த், இனிமேல் எதுவும் சரிப்பட்டு வராது, ஸ்டேஷன் வரைக்கும் அனுப்பி என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டீங்க, சொத்தை பிரிங்க என்று கேட்க அபிராமி உடஞ்சு போகிறாங்க. உடனே கார்த்திக், இந்த குடும்பம் உடையக்கூடாது அப்படிங்கிறதா அம்மாவோட ஆசை, இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு சொல்லி ஆனந்த சமாதானப்படுத்துறாரு. ஆனந்தோட இந்த செயலால் அபிராமி உடைந்து போயிருக்க அவளுக்கும் அண்ணாமலை ஆறுதல் சொல்கிறாங்க. இப்படி குடும்பத்தோட பேரை ஆனந்த் கெடுத்துட்டானே, வாழ்க்கையிலேருந்து இருக்கும் மீனாட்சிக்கு நான் என்ன சொல்றது அப்படின்னு நைட்டு முழுக்க தூங்காம அபிராமி புலம்பிட்டே இருக்க அண்ணாமலை இதையே யோசிச்சு உடம்ப கெடுத்துக்காத, அமைதியாக தூங்கு அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாரு. மறுநாள் காலையில வீடு முழுதும் தேடியும் அபிராமி இல்லாததால பயந்து போன அண்ணாமலை கார்த்திக் அப்புறம் தீபா கிட்ட விஷயத்த சொல்ல கார்த்திக் அம்மாவோட ஃபோனுக்கு கால் செய்ய ஃபோனு வீட்டில் இருக்குது, அம்மா ஏதாவது கோயிலுக்கு போயிருப்பாங்க, பயப்படாதீங்க அப்பா அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துகிறான். நீண்ட நேரமாகியும் அபிராமி வராததால் வீட்டில் இருப்பவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. அடுத்து அபிராமி வீட்டை விட்டு போய் ரொம்ப நேரம் ஆனதுனால பதட்டம் அடைகிற கார்த்திக் அம்மாவை தேடிட்டு கோவில் கோவிலாக போகிறாரு. அபிராமி வழக்கமாக போகிற எல்லா கோயிலும் தேடியும் அபிராமி கிடைக்காததால கார்த்திக் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதறாரு. இப்படியான நிலையில் கார்த்திகை தீபம் சீரியலில் அடுத்து என்ன நடக்குதுங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.